East facing சைட்டில் நார்த் ஃபேஸிங்கில் மெயின் டோரை வச்சு இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. இது வந்து two BHK house. ரெண்டு பெட்ரூம்ஸையுமே ஒரே மாதிரி பதினாறுக்கு பத்தடி சைஸில் பிளான் பண்ணி ரெண்டுலேயுமே false ceiling work, head board design, wardrobe, கபோர்ட்ஸ்னு furnishing work செஞ்சு ரெண்டுலேயுமே Attached Bathroom, அது போக Outside Bathroom, பெரிய living hall, wooden pooja cabinet, modular kitchen, car பார்க்கிங்னு வீட்டை நீட்டாக பிளான் பண்ணி எல்லா ரூம்ஸுக்குமே ஃபர்னிஷிங் ஒர்க் செஞ்சு ஒரு அழகான two B H K semi furnished compact type house அதை பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸை வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது கிழக்கு பார்த்த சைட். வீட்டோட மெயின் டோரை வடக்கு பார்த்தபடி கொடுத்துருக்காங்க. வீடு அமைஞ்சிருக்கிற மொத்தம் லேண்ட் ஏரியா ரெண்டே முக்கால் சென்ட், அதாவது ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட். சைட் வந்து முப்பது அடி அகலமாகவும் நாற்பது அடி நீளமாக இருக்குது. பில்டிங்கை வந்து ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் மட்டும் கட்டியிருக்காங்க. இது வீட்டோட front elevation. Stripe design, texture design, tiles ஒர்க்கெல்லாம் கொடுத்து எலிவேஷனை நல்ல கலர் காம்பினேஷனில் நீட்டாக பிளான் பண்ணியிருக்காங்க. எலிவேஷனுக்கு மேட்சிங்காக என்ட்ரன்ஸ்க்கு மைல்டு ஸ்டீலில் பெரிய மெட்டல் கேட். கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே போர்ட்டிகோ. சைஸ் பதினாறுக்கு பன்னெண்டரை. வால்ஸுக்கு ஃப்ளோருக்கு ஃபுல்லாக டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. சீலிங்க்கு ப்ரொஃபைலைட்ஸ் அண்ட் ஸ்ட்ரிப் லைட்ஸோட ஃபால் சீலிங் ஒர்க் செஞ்சுருக்காங்க. வீட்டோட மெயின் டோரை தேக்கு மரத்தில் ரெடி பண்ணி வடக்கு பார்த்தபடி ஃபிட் பண்ணியிருக்காங்க. டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே ஸ்பேசியஸ் Living Hall. சைஸ் பதினாறுக்கு பதினாறு. வீடு முழுக்க தரைக்கு நாலுக்கு ரெண்டு அடி சைஸில் கிளாசி ஃபினிஷ் வெர்டிஃபை டைல்ஸ் வச்சுருக்காங்க. வெஸ்ட் சைடில் கிரே அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷனில் பெரிய டிவி யூனிட். டிவி யூனிட்டுக்கு மேலே ப்ரௌன் கலரில் ஃப்ளூட்டட் பேனல் டிசைனில் சிவில் ஒர்க்ஸ்லேயே செஞ்சுருக்காங்க. ஆனால் பார்க்க உட்ல செஞ்ச மாதிரி நீட்டாக இருக்குது. டிவி யூனிட்டுக்கு பக்கத்தில் கார்னரில் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் பூஜா கேபினெட். சீலிங்க்கு ஜிப்சம் போர்டில் ஃபால் சீலிங் ஒர்க் செஞ்சு அதில் நிறைய ப்ரொஃபைலைட்ஸ் அண்ட் ஸ்ட்ரிப்லைட்ஸ் மாட்டியிருக்காங்க. அடுத்து ஹாலில் இருந்து சவுத் ஈஸ்டில் அமைஞ்சிருக்கிற கிச்சனுக்கு என்ட்ரு ஆகிறோம். சைஸ் எட்டுக்கு எட்டு. டேபிள் டாப்புக்கு கிரானைட் ஃபினிஷிங் கொடுத்து கீழே பூரா பிவிசியில் பேஸ் கேபினெட்ஸ் அமைச்சிருக்காங்க. டேபிள் டாப் மேலே கிளாஸ் டோரோட ஓவர் கேபினெட்ஸும் அதுக்கு மேலே லாஃப்ட் செல்ஃப் கொடுத்து பூராத்துக்குமே கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க.
அடுத்து ஹாலில் இருந்து சவுத் வெஸ்ட்டில் அமைஞ்சிருக்கிற ஃபர்ஸ்ட் பெட்ரூம் கென்றாரோ. சைஸ் பதினாறுக்கு பத்து. சீலிங் சென்டரில் எக்ஸகன் டிசைன்ஸோட அழகாக ஃபால் சீலிங் ஒர்க்கும், சென்டரில் உடன் காட் போடுற இடத்துல பேக் சைடில் ஹெட் போர்ட் டிசைனாக சென்டரில் ஸ்பெஷல் பட்டியலில் டெக்ஸ்சர் ஒர்க்கும், அதுக்கு ரெண்டு பக்கமும் ஃப்ளூட்டட் பேனல்ஸ் எல்லாம் வச்சு ஹெட் போர்ட்ஸை அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸ்டோரேஜ்க்காக மேலே லாஃப்ட் கபோர்டும் கீழே வார்ட்ரோப்ஸும் இன்பிட்வீனில் ட்ரெஸ்ஸிங் டேபிளும் கொடுத்துருக்காங்க. ஈஸ்ட் வாலில் டிவி ஃபிட் பண்ணுறதுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இந்த கார்னரில் வாஷிங் மிஷின் ஃபிட் பண்ணுறதுக்கான ப்ரொவிஷன் இருக்குது. இது Attached Bathroom. சைஸ் ஆறுக்கு அஞ்சு, வெஸ்டர்ன் டாய்லெட் டைப். வால்ஸுக்கு ஃப்ளோருக்கு ஃபுல்லாக டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டில் ஜன்னல்களை பூரா மரத்திலே செஞ்சு அதில் சேஃப்டி கிரில் அண்டு கிளாஸ் மாட்டியிருக்காங்க. அடுத்து ஹாலில் இருந்து நார்த் வெஸ்ட்டில் அமைஞ்சிருக்க செகண்ட் பெட்ரூம் கென்றாரோ. இந்த பெட்ரூமோட சைஸும் பதினாறுக்கு பத்து. இந்த பெட்ரூம்லையும் சீலிங் சென்டரில் ஃபால் சீலிங் ஒர்க்கும், உட்டன் காட் போடுற இடத்துல பேக் சைடில் texture work and fluted panels வச்சு அழகாக ஹெட் போர்ட் பிளான் பண்ணியிருக்காங்க. இது Attached Bathroom. சைஸ் ஆறுக்கு அஞ்சு. Wash basin, shower, manual diverter, health faucet, towel bar, closet, mirror இந்த மாதிரி எல்லா சானிட்டரி வேர்ஸும் ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க. டிக்கெட்டு கீழே U P S and washing machine fit பண்ணுறதுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இது Outside Bathroom. சைஸ் ஆறுக்கு நாலு, இந்தியன் டாய்லெட் டைப். இந்த வீடு Coimbatore இல் Thudiyalur to Idikarai போகிற ரோட்டில் Maniyakarampalayam இல் லொக்கேட் ஆயிருக்கு. லேண்டோட சேர்த்து இந்த வீட்டோட total price fifty eight lakhs. Price வந்து negotiable. மற்ற டீடைல்ஸ், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த வீட்டை பற்றி உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.